சோவென்று பெய்த மழை நின்று அரை மணி கடந்திருந்தது. பகல் முழுதும் ஊரை தழுவி போர்த்தியிருந்த அரைக்குறை இருட்டு தணிந்திருந்தது. சூரியனின் கதிர்வீச்சு படரத் தொடங்கியிருந்தது. அதனை பார்க்க ரோஜாப்பூ தன்னை பட்டுத்துணியால் போர்த்தி கொண்டிருப்பது போல் முக்காடிட்டு போர்த்தியிருக்கும் ராஜபுத்திர அழகி பர்தாவை ஒதுக்கி எட்டி பார்ப்பது போல இருந்தது. மஞ்சள் ஒளிக்கதிர்கள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தங்கக் கம்பிகளால் பாலம் கட்டியிருந்தன. கவலை கவ்விய முகத்துடன் வாசலுக்கும் கூடத்துக்குமாக பரபரப்புடன் நடந்து கொண்டிருந்த கண்ணம்மா யாரையோ எதிர்பார்த்தும் பாசம் பொங்க தெருவாசலுக்கு வெளியே வந்தாள். ஆரோடும் தெற்கு பக்கம் பார்வையை பாய்ச்சினாள். அவள் எதிர்பார்த்த மதன் இன்னும் வரவில்லை. அவள் பார்த்த திசையில் காவேரியாறு மூன்று நாட்களாக விடாது பெய்த மழை வெள்ளத்தை சுமந்து நுங்கும் நுரையுமாக இரு கரையும் கரையும்படி ஓடிக்கொண்டிருந்தது. இன்னும் இரண்டு நாட்கள் மழை தொடர்ந்திருந்தால் காவேரி ஊருக்குள் நுழைந்திருக்கும். இப்போது ஊர் மக்கள் பாதுகாப்பாக குளிக்கும் கரையோர வெள்ளை பிள்ளையார் திருவடிகளை தொட்டு வணங்கிக் கொண்டு காவேரி பாய்ந்து கொண்டிருந்தது. இக்கரையையும் அக்கரையையும் இணைக்கும் மூங்கில் பாலம் நடுப்பாதியில் உடைந்து தொங்கி ஆற்றில் குளித்து கொண்டிருந்தது. மழை நின்றுவிட்ட மகிழ்ச்சியில் ஊர் சிறுவர்கள் ஆற்றோரம் நின்று வெள்ளத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். கண்ணம்மா தேடி வந்த அந்த பையனும் அந்த சிறுவர்களுள் ஒருவனாக நின்று வேடிக்கை பார்த்திருக்க வேண்டும். அவன் பள்ளிக்கூடம் விட்டு இன்னும் வரவே இல்லையே. உள்ளூர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பிள்ளைகள் சாயங்கால மணி அடித்தவுடனே புத்தக மூட்டைகளை வீட்டில் வீசிவிட்டு ஓட்டமும் நடையுமாக ஆற்று வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க ஓடி வந்து விட்டார்கள். கண்ணம்மாவின் மகன் வெளியூரில் இருக்கும் பள்ளியில் படிக்கிறான். போக மூன்று மைல், திரும்பி வர மூன்று மைல். காலையில் போனால் சாயந்தரம்தான். கண்ணம்மா கட்டி கொடுத்த சோற்று மூட்டை, டிஃபன் பாக்ஸ் ஒரு கையில், முதுகில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் அவனுடைய புத்தகங்கள், நோட்டுக்கள், இவற்றோடு கூட அவன் செல்லமாக காப்பாற்றி வந்த மயிலிறகு. அது அவனுடைய மாமா மகள் தேவி போன கோடை விடுமுறையில் ஊருக்கு போன போது கொடுத்தது. ரொம்ப பத்திரமாக எடுத்து வந்து ரொம்ப பத்திரமாக வைத்திருந்தான். அடிக்கடி மயிலிறகு படித்து பாதுகாத்து கொண்டிருக்கும் பக்கத்தை அழுக்காகாமல் பார்த்து கொண்டே இருப்பான். அந்த பக்க விஷயங்கள் அவனுக்கு மனப்பாடம். அண்ணன் மகள் கொடுத்த மயிலிறகு மேல் மகன் வைத்திருக்கும் தனி பேரன்பு அவனது அம்மா கண்ணம்மாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். அப்பாவுக்கு தெரியாது, தெரிந்தால் தொலைச்சிடுவார்.
தன்னுடைய தேவியின் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. ஒருவர் கூட ஒருவர் பேச மாட்டாங்க. மாமா இங்கே வரமாட்டார், அப்பாவும் அங்கே போக மாட்டார். இருவரும் டூ விட்டுட்டாங்க. முகத்தில் கவலை நிறைந்து வழிய நெஞ்சை பிடித்தபடி வெளியே வந்த கண்ணம்மா ஆரோடும் தெற்கு பக்கம் நோக்கி சற்றே வேகமாக நடக்கத் தொடங்கினாள். வயது ஒன்றும் அவ்வளவு ஆகவில்லை என்றாலும் நடையில் தளர்வு தெரிந்தது. மனசுதான் காரணம். மனசு வேறு உடம்பு வேறென்று நினைக்கப்படாது என்று தோன்றியது அவளுக்கு. இந்நேரம் வந்திருக்க வேண்டிய மகன் பள்ளிக்கூடத்திலிருந்து இன்னும் திரும்பி வராதது பெரிய கவலையாக அவளை வாட்டியது. ஒரே பிள்ளையாயிற்றே. சுவாமிமலை முருகனிடம் வேண்டி கார்த்திகை தோறும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பெற்றெடுத்த பிள்ளை, கண்ணில் நித்திரை நீக்கி காத்த பிள்ளை, தவத்தினில் பெற்ற பிள்ளை. மகன் காலையில் அஞ்சு மணிக்கே படிப்பதற்காக தானே முதலில் எழுந்து அவனை எழுப்பிவிட்டு பல் துலக்க வைத்து போட்டு வைத்திருக்கும் காப்பியை தானே ஊற்றி குடிக்க வைத்து புத்தகத்தை விரித்து சாமி கும்பிட்டு படிக்க வைக்கிறவள். தனக்கு உடம்பு சுகமில்லை என்றாலும் கலங்காதவள். மகனுக்கு சிறு தலைவலி என்றாலும் பொறுத்து கொள்ள மாட்டாள், துடித்து போவாள். அஞ்சு மணிக்கெல்லாம் அம்மா அம்மா என்று பாசம் பொங்க கூப்பிட்டபடியே வீட்டிற்குள் நுழைய வேண்டிய செல்ல மகன் ஆறு மணி அடிக்கப் போகும் போது கூட காணவில்லையே. வீட்டிலிருந்து வெளியே வந்து கிழக்காக திரும்பி ஆற்றை தொட்டவுடன் ஆற்றை ஒட்டியே மலைப்பாம்பை போல நீண்டு செல்லும் ஒற்றையடி பாதையில் மகன் படிக்கும் பள்ளி இருப்பிடம் நோக்கி நடைபோடத் தொடங்கிய போது கண்களில் நீர் திரண்டு நின்றது. காலையில் வீட்டில் நடந்த சம்பவங்கள் அவள் கண் திரையில் ஓடத் தொடங்கின. நெஞ்சு கனத்து விட்டது. கண்ணம்மாவுக்கும் அவள் கணவனுக்கும் சண்டை. ஒருவர் குடும்பத்தை ஒருவர் குறை சொல்லி திட்டிக் கொண்டிருந்தனர். தன் அப்பாவை வம்பு கிழுத்து கணவர் பேசியதை அவளால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. என்னை பற்றி என்ன வேணும்னாலும் பேசுங்க, எங்க அப்பாவை வம்பு கிழுக்காதீங்க, நாக்கு அழுகிடும். என்னடி சொல்லுற? கட்டின புருஷன் நாக்கு அழுகிடுங்கிறையே, உருப்பிடுவியா நீ? எல்லாவற்றையும் நேரில் கேட்டுக்கொண்டிருந்த அவளது செல்ல மகன் கண்ணம்மாவின் கையை பிடித்து கொண்டு பள்ளிக்கூடம் போறதுக்கு நேரமாயிட்டு வாமா என்று சொல்லி அடுப்பங்கரை பக்கம் இழுத்து கொண்டு போய்விட்டான். அழுது கொண்டே மகனுக்கு வேண்டியதை எடுத்து வைத்து அவனை அனுப்பிவிட்டு கணவனுக்கும் வேண்டிய காலை உணவுகளை சாப்பாட்டு மேசையில் வைக்கும் ஓசை கேட்கும்படி வைத்துவிட்டு மௌனம் அனுஷ்டித்தாள். ஏதோ கணவன் ஒரு சில சொற்கள் சொன்ன போதும் எதுவுமே பதில் சொல்லாமல் இறுக்கமான முகத்தோடு இருந்தாள். கணவன் புறப்படும் போது வழக்கம் போல ஸ்கூட்டர் சாவியை மட்டும் எடுத்து அவன் முன் போட்டாள்.
நடந்து போன இச்சம்பவங்கள் அவள் மனத்தில் கொத்துப்பட்டாசு கொளுத்தி போட்டது போல தொடர்ந்து வெடித்து கொண்டே இருந்தன. பதினைந்து வருடங்களுக்கு முன் முருகன் கோயில் கல்யாண மண்டபத்தில் நடந்த கல்யாண நிகழ்வுகள் அவள் கண் திரையில் படமாக ஓடின. வயசுக்கு ஒரு பெண் வந்துவிட்டால் ஒன்றிரண்டு வருஷங்களில் கல்யாணம் நடத்திவிட வேண்டும் என்பது அவர்களது ஊர் பொதுமரபு. வயசுக்கு வந்த பெண்களை வீட்டிற்கு வெளியே இறங்க விட மாட்டார்கள். காலையில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதற்கு கூட சமைந்த பெண்கள் பொழுது விடியும் முன் போட்டுவிட வேண்டும். மார்கழி மாதத்தில் அவள் பிறந்த ஊர் தெரு முழுவதும் அஞ்சு மணிக்கே படுக்கையை விட்டு எழுந்து பல் துலக்கி முகம் கை கால் கழுவி சுத்தமாக கோலமாவு கிண்ணத்துடன் வாசலுக்கு வந்து தெருவை பெருக்கி பசுமாட்டுச் சாணம் தெளித்து கோலம் போடத் தொடங்குவார்கள். சூரியன் கிழக்கே எழும் முன் வேலையை முடித்து கோலக்கிண்ணத்துடன் வீட்டுக்குள் போய் மற்ற வேலைகளில் ஆழ்ந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட ஊரில் பதினைந்து வயதில் வயசுக்கு வந்த கண்ணம்மாவுக்கு இருபது வயசு தாண்டியும் வரன் சரியாக வாய்க்காமல் கல்யாணம் தட்டி கொண்டே போய்க் கொண்டிருந்தது. இரவு இவள் தூங்குவதாக நினைத்து கொண்டு அம்மாவும் அப்பாவும் தூக்கம் வராமல் தன் கல்யாணம் தட்டிப்போவது பற்றி கவலையுடன் பேசிக்கொண்டார்கள். கண்ணம்மா நல்ல லட்சணம், மாநிறம், மூக்கும் முழியுமாக அளவான நிறம், தெத்துப்பல் இல்லாமல் பளிச்சென்று முல்லைப்பூக்களை அடுக்கி வைத்தது போல் பல்லடுக்கு, சிரித்த முகம், சடை பின்னி போட்டால் அது நீண்டு இடுப்பை தொட்டு கொண்டு இருக்கும். இருந்தும் ஏற்ற மாப்பிள்ளை வாய்க்கல. ஒரே காரணம், பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட அளவு அப்பாவாலே சீர் சிரத்தை செய்ய முடியல. பத்து பவுன் நகை, துணிமணி, கல்யாண செலவு, விருந்து என்ற நீண்ட பட்டியல். சின்ன காக்காணி நிலத்தை உழுது விதைத்து வந்த அப்பாவால் எப்படி முடியும்? அம்மா பக்கம் பரம ஏழை. இந்த நிலையில்தான் இவர் வந்தாரு. அவங்க அம்மா கிட்ட கண்டிச்சு சொல்லிட்டாரு, பொண்ணு வீட்டில் பித்தளையில் கூட ஒரு நகை நட்டு கேட்கக்கூடாதுன்னு. ஆடம்பரம் எதுவும் இல்லாமல் உள்ளூர் கோயில் சந்நிதியிலே மூன்று முடிச்சு போட்டாரு. நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது, சாவியை வீசியிருக்கக்கூடாது. யாருக்கும் வாய்க்காத அருமை கணவர் அவர். எல்லோரும் தன்னை கல்யாணம் செய்ய காசு பணம் நகை நிலம் என்று விலை பேசிய போது என் கண்ணம்மா போதும் என்று தாலி கட்டிய மகா புருஷர். மகன் பள்ளிக்கூடத்திலிருந்து இன்னும் வராமல் இருப்பதற்கு காலை சண்டைதான் காரணமா? செல்ல மகனை யாரேனும் கடத்தி கொண்டு போய்விட்டார்களா? இந்த நேரம் பார்த்து தொலைக்காட்சியில் வரும் செய்திகள் எல்லாம் மின்னல் வெட்டின. நினைக்கவே அவளுக்கு நெஞ்சு வெடித்துவிடும் போலிருந்தது.
மாலை மங்கி மெல்லிருட்டு சூழத் தொடங்கிவிட்டது. அவள் கால்கள் தடுமாறின. அவள் சற்று நேரத்தில் கீழே சரிய இருந்தாள். பார்வை இருட்டியது. அப்போது இரண்டு கைகள் என் கண்ணம்மா என்று அன்பு பொங்க தழுவி பிடித்தன. அம்மா அம்மா என்று பாசம் வழிய மதன் இடுப்பை சுற்றி பற்றி கொண்டான். அத்தே அத்தே என்று தேவி ஆற அணைத்து அழ ஆரம்பித்து விட்டாள். ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் பள்ளிக்கூடம் போய் மகனை அழைத்து கொண்டு அங்கிருந்து அண்ணனின் கிராம வீட்டிற்கு போய் மருமகள் தேவியையும் உடன் உட்கார வைத்து அம்மாவை ஆவலுடன் தேடி வந்த அப்பாவின் ஸ்கூட்டர் அக்காட்சியை பார்த்து கடகட என சிரித்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. மனதிற்கு இதமான கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.